ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆண்டவர் வாழ்ந்த காலத்திலே 12 சீஷர்களிலே தலைமையாய் இருந்து அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சீஷராய் வாழ்ந்தவர். ஆகவே அவர் எழுதின கடிதங்கள் சற்று விசேஷமான காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. கிறிஸ்தவ வாழ்வில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் எதற்காக வருகிறது என்பதை தெளிவாய் அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய கடிதத்தின் முதல் கடிதத்தின் முதலாம் அதிகாரத்திலே 22வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 22வது வசனம். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களானபடியால் சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். ஆத்தும ரட்சிப்பை குறித்து இந்த முதல் அதிகாரத்திலே அவர் அதிகமாய் நமக்கு கற்றுத்தருகிறார். உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் சுத்தமாக்கி கொள்ள வேண்டுமானால் வசனத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒரு மனிதன் ஆண்டவருக்குள்ளே வரும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல அவன் ஆவியிலே அவன் பரிசுத்தமாக்கப்படுகிறான். அவன் செய்த அத்தனை ஜென்ம பாவம் கர்ம பாவங்களும் அவனுடைய ஆவியை கரைப்படுத்தி வைத்திருக்கிறது. அதை இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் முற்றிலுமாய் கழுவி பரிசுத்தப்படுத்தி அவனை தனது சொந்த மகனாய் மகளாய் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்கிறார். ரட்சிப்பின் சந்தோஷம் அவனுக்குள்ளே வருகிறது. அவன் ஆண்டவருடைய பிள்ளையாக மாறி ஊழியம் செய்யக்கூட அவன் ஆரம்பித்து விடுகிறான். மகிழ்ச்சியாய் வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் பொழுது தடைகள் வருகிறது. அப்படி மகிழ்ச்சியான அவன் வாழ்க்கை போகும் பொழுது திடீரென்று அவனுடைய சிந்தனைகள் அழுக்காய் இருக்கிறதை அவன் பார்க்கிறான். அவன் மிகவும் வேதனைப்படுகிறான். நான் ஆண்டவருக்குள் வந்து விட்டேன், முகாம்களில் சாட்சியெல்லாம் சொல்லிவிட்டேன், ஆனால் என்னுடைய அந்தரங்கம், என்னுடைய சிந்தனை, என்னுடைய பார்வை அசுத்தமாக இருக்கிறதே என்று திகைத்து போகிறான். ஒருவேளை எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்களோ என்று சொல்லிவிட்டு அதை கண்டும் காணாமல் போகிறவன் தான் கொஞ்ச நாளிலே வழி தவறி ஆண்டவர் விட்டு தூரமாய் போய் பின்வாங்கி போய் விடுகிறான். இன்னும் ஒரு சிலர் ஊழியக்காரர்களாய் மாறி பெரிய ஊழியராக மாறுறாங்க. பிரசங்கம் நல்லா இருக்கு, ஆண்டவர் அவர்களை பயன்படுத்துகிறார், பேய்கள் ஓடுகிறது, தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், பெரிய ஊழியக்காரராய் மாறிவிடானால் அந்த ரங்கத்திலே அவருடைய சிந்தனை அசுத்தமாய் ஆபாசமாய் இருக்கிறதுனாலே கள்ள தொடர்புகள், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அழுக்காய் போய் ஒரு கட்டத்தில் ஆண்டவரை விட்டு கீழே விழுந்து விடுகிறதை பார்க்கிறோம். சிலர் தவறு செய்து கொண்டே பிரசங்கம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவருடைய ஆவி ரட்சிக்கப்பட்டு விட்டது, ஆனால் அவருடைய சிந்தனை மண்டலம் இன்னும் அழுக்காகவே இருக்குது. ஆத்துமா ரட்சிக்கப்படவில்லை. இந்த ஆத்தும ரட்சிப்பை குறித்து முதல் அதிகாரத்திலே பேதுரு நமக்கு கற்றுத்தந்தார். உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். 2-3 பிரசங்கங்கள் நம்ம கேட்டோம். இப்போ 22 சொல்றாரு, 22வது வசனத்தில் சொல்றாரு, உங்கள் ஆத்மாவை அப்படி சுத்திகரித்து கொண்டபடியினால் நீங்க எப்படி இருக்கணும்? மாயமற்ற சிநேகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனை உள்ளன்போடு நீங்கள் நேசிக்க வேண்டும். ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு செலுத்துங்கள். விசுவாசிகள், ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு செலுத்த வேண்டும். நான் படித்துக் கொண்டிருந்த பொழுது 2 ஆண்டுகள் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்திலே அங்கே தங்கிதான் நாங்கள் படிக்க வேண்டும். அப்படி படித்து கொண்டிருந்த பொழுது எல்லாருமே சிநேகிதர்கள் தான். நாங்கள் கொஞ்சம் பேர், எல்லாருமே நட்பு வட்டத்தில் தான் பழகி கொண்டிருந்தோம். எதிரிகள் என்று எங்களுக்கு யாரும் கிடையாது, எல்லாரும் நண்பர்கள் தான். ஆனால் ஒரு நண்பன் என்னை மிகவும் நேசிக்கிற நண்பன். இந்த இடத்துல 22வது வசனத்தில் மாயமற்ற சிநேகம், ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, எல்லாருமே என்னுடைய நண்பர்கள், ஆனால் இந்த நண்பன் மாத்திரம் என்னை ஏசிட்டே இருப்பான், என்னை திட்டிக்கிட்டே இருப்பான். நான் காலையில் நேரத்தோடு எழும்ப மாட்டேன், அவன் நேரத்தோடு எழும்பிடுவான். நான் லேட்டாக குளிக்க போவேன், அவன் ஏர்லியராக குளிச்சிடுவான். அப்போ என்னை திட்டிக்கிட்டே இருப்பான். காலையிலே நீ எழுப்பி விடுவான், அடிப்பான். எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
இது நடந்து முடிந்து இன்றைக்கு 40-42 வருஷம் ஆயிற்று. இன்றைக்கும் அவன் என்னுடைய நண்பன். எல்லாருமே என்னுடைய நண்பர்களாக தான் இருக்கோம். இன்னைக்கு 42 வருஷமா நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் என்னை ஊக்கமாய் நேசித்தது, மாயமற்ற சிநேகமாய் நேசித்தது அந்த ஒரு என்னுடைய நண்பன். நல்ல நண்பன். என்னிடத்தில் உள்ள தவறுகளையும் என்னிடத்தில் உள்ள ஒழுங்கீனங்களையும் வன்மையாய் கண்டிக்கிறவன் எவனோ அவன்தான் ஊக்கமாய் என்னை சிநேகிக்கிறவன். நம்ம இந்த அன்பு பாராட்டணும், ஒருவரை ஒரு சிநேகிக்கணும்னு ஒரு 50 ரூபா எனக்கு கொடு, 100 ரூபா எனக்கு கொடு, உதவி செய்வது மாத்திரம் அன்பல்ல. பிச்சைக்காரர்களுக்கு சில நேரங்களில் வெளியில் வரும்பொழுது நம்ம பிச்சை போடுகிறோம். ஊக்கமாய் அவனை நேசிக்கிறோம் என்று பொருளா? அதன் பிறகு அவனை மறந்தே விடுகிறோம். வாழ்க்கையில் எத்தனை நேரங்களில் எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கிறோம். ஊக்கமாய் அன்பு கூறுவதென்றால், உண்மையாய் ஒரு மனிதனை நேசிக்கிறது என்றால் அவனை ஒழுங்குபடுத்துவது, அவனை திட்டுவது, கடிந்து கொள்வது. ஆண்டவர் அப்படித்தான் நம்மை நேசிக்கிறார். ஊக்கமாய் நம்மை நேசிக்கிறார். தன் உயிரை போல நம்மை நேசிக்கிறதுனால நாம் தவறு செய்யும் பொழுது உடனே நம்மை கண்டிக்கிறார், சிக்ஷைகளை அனுப்புகிறார். கண்டிக்கிற தகப்பன் தான் அன்பான தகப்பன். கண்டிக்கிற தாய் தான் அன்பானவள். தகப்பன் சிட்சிக்காத மகன் உண்டோ? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது பாருங்க, ஊக்கமாய் அன்பு செலுத்துங்கள். அப்படி உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் சுத்தமாக்கி கொள்ளணும்னா வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அதிகாரம் முடிய போகிறது. 23வது வசனம், 24வது வசனம், 25வது வசனத்தோடு அது முடிகிறது. இந்த மூன்று வசனங்களும் சொல்லுகிறது, வசனம் எல்லாம் அழிந்து போகும், வானமும் பூமியும் அழிந்து போகும், ஆனால் தேவனுடைய வார்த்தைகள் என்றென்றைக்கும் நிற்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. வசனத்தை கெட்டியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவரை கெட்டியாய் பிடித்துக் கொள்ள வேண்டுமானால் நீங்கள் வசனத்தை கெட்டியாய் பிடித்துக் கொள்ள வேண்டும். வசனம்தான் இயேசு, இயேசுதான் வார்த்தை, வார்த்தையின் வடிவமானவர். அநேகர் கேட்பாங்க, அது இப்போ இந்த சமூக வலைதளங்களில் சென்ஸ்லெஸ்ஸாக நிறைய காரியங்கள் வருகிறதை பார்க்கிறோம்.
இயேசு கிறிஸ்து மகன் தானே, அவர் ஒரு அப்பாட்ட ஜெபம் பண்றாருல, அப்ப அந்த அப்பா தானே கடவுள். இயேசுவையும் கடவுளுங்கிறீங்க, அப்ப ரெண்டு கடவுளா? அப்புறம் பரிசுத்த ஆவின்னு சொல்லுவாங்க, மூணு கடவுளா உங்களுக்கு? ஒரு கடவுளா? இப்படி பல காரியங்களை புரியாமல் பேசுகிறதை பார்க்கிறோம். தேவன் ஒருவரே. அந்த பிதாவாகிய தெய்வத்தினிடத்திலிருந்து அவர் வருகிற வார்த்தை தான் இயேசு. அது காண்கிற வடிவிலே அவர் மாம்சத்திலே பிறந்தார். வார்த்தை மாம்சமானார். தான் கிறிஸ்துமஸ். வார்த்தை மாம்சமானார். திருவார்த்தை மனுவாய் இந்த பூமியிலே அவதரித்தார். அவருடைய பெயர். அதனால தான் இயேசுநாதர் சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். அவரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை தான் நான். அந்த வார்த்தையினால் தான் உலகம் படைக்கப்பட்டது. இல்லாதவைகளிலிருந்து இருக்கிறவைகள் படைக்கப்பட்டது. ஒன்றுமில்லாமையிலிருந்து உண்டாக கடவது என்றார், எல்லாம் உண்டாயிற்று. வார்த்தைக்கு எத்தனை வல்லமை உண்டு. அந்த வார்த்தை தான் இயேசு. ஆகவேதான் இயேசுநாதர் மூலமாய் பிதாவினிடத்திலே ஜெபிக்கிறோம்னு சொல்றோம். இப்ப என்ன அர்த்தம்? பிதாவை ஒரு கடவுள் தான், அவருடைய வார்த்தைகளை சொல்லி நாம் ஆண்டவர்கிட்ட பேசுறோம். அவருடைய வார்த்தை தான் இயேசு. கடைசி 3 வசனங்கள் சொல்லுகிறது. வசனம், மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்து போகும், அதனுடைய பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. அழிவுள்ள வஸ்துக்களினால் நீங்கள் உருவாக்கப்படவில்லை. அது ஒரு முறை தாயின் வயிற்றிலே உருவானோம். இப்பொழுது நீங்களும் நானும் உருவாக்கப்பட்டிருக்கிறது அழிவில்லாத தேவ வசனங்களினாலே. தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை தான் இயேசு. நான் ஆரம்ப காலத்தில் சிறுவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது கதை சொல்லுவேன். அப்போ ஒரு முறை மாணவர்களுக்கு கதை சொல்லும் பொழுது, ஓய்வு நாள் பாடசாலை மாணவர்களுக்கு நான் ஒரு காரியத்தை அவர்களிடத்தில் கேட்டேன். இயேசுநாதர் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார்னா என்ன செய்வீங்க அப்படின்னு.
ஓய்வு நாள் பாடசாலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறீங்களாடா? ஆமாம் சார். வீட்டுக்குள்ளே போகிறீங்க, உள்ள சேரில் இயேசுநாதர் உட்கார்ந்துருக்கிறார். என்ன செய்வீங்க? ஐயோ, பையங்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஏசப்பா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா நான் அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன், எங்கள் வீட்டில் முக்கியமான ஏசி ரூமில் எங்கள் ஏசப்பாவுக்கு கொடுத்துருவேன், எங்கள் வீட்டில் உள்ள இருக்கிறதுலே விலை உயர்ந்த பொருட்களையெல்லாம் கொண்டு நான் இயேசுநாதரை கொடுத்துருவேன். அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். பல காரியங்களை சொன்னார்கள். எல்லாம் கேட்டுட்டு சொன்னேன், இயேசுநாதர் உங்கள் வீட்டில் தான் இருக்கார் அப்படின்னு. இல்லை சார். எங்கே இருக்கார்? அவர்களுடைய தகுதிக்கு தக்க அவர்களுடைய பேசினார்கள் என்னிடத்தில். அப்போ நான் சொன்னேன், எல்லாரும் bible வச்சுருக்கீங்களா? ஆமாம், எல்லாரும் bible வச்சுருக்கோம். இந்த bible உள்ள வார்த்தை தான் இயேசு. இந்த பைபிளை கொண்டு போய் செல்ஃபில் வச்சிடுறீங்க, இயேசு உங்கள் வீட்டில் தான் இருக்கார். இயேசுநாதர் நேரடியாய் வந்தால் அவருக்கு என்ன மரியாதை செலுத்துவீர்களோ, என்ன கனப்படுத்துவீர்களோ, அதே காரியத்தை இந்த வார்த்தைக்கு செய்யுங்கள். இந்த வார்த்தை உயிருள்ள வார்த்தை. இந்த வார்த்தை தான் இயேசு. அதனால தான் இந்த வார்த்தை உயிரோடு, இயேசு உயிரோடு இருக்கிறார், இந்த வார்த்தை உயிரோடு இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நீ காண்கிற விதத்திலே அவர் உன் வீட்டுக்குள்ளே வந்து அவர் என்னெல்லாம் செய்வாரோ அதையெல்லாம் இந்த வசனம் செய்யும். இந்த வசனத்தை வாசி, இந்த வசனத்தை வாசித்து ஆண்டவர்கிட்ட கேளு. ஆண்டவரே, உங்கள் வசனம் இப்படி சொல்லுது, நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க, நீங்கள் தான் வார்த்தை, நீங்கள் தான் வசனம், அப்போ எனக்கு எங்கள் வீட்டில் இதை செய்யுங்க, அப்படி கேட்க ஆரம்பியுங்கள் என்று அவர்களுக்கு சொன்னோம். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை உங்களை குணமாக்குகிறது. நிறைய நேரம் இந்த மீடியா மினிஸ்ட்ரிக்கு வந்த பிறகு பலரும் ஃபோனில் கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. ஒரு முறை ஒரு தாயார் தன்னுடைய மகள் மருமகனுக்காக கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. 5 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. இப்போ டெலிவிஷனில் ஒரு செய்தி கேட்டுக்கொண்டு வேற யாரோ ஒரு ஊழியக்காரர் செய்தி கொடுக்குறார். அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னாராம், குழந்தை இல்லாத பெண்கள் வயிற்றில் கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க, நான் இப்போ ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு குழந்தை தருவார் என்று. ஆனால் இந்த அம்மா வேற இடத்துல இருக்காங்க, அவங்க மகா வேற இடத்துல இருக்காங்க, வேற ஊரில் இருக்காங்க. இந்த அம்மா செய்தியை கேட்டு விசுவாசத்தோடு அவங்க கை வச்சு ஜெபம் பண்ணாங்களாம். அதாவது, ஆண்டவரே என் மகா அங்கே இருக்கிறா, நான் அவளுக்கு பதிலாக நான் இப்படி ஜெபம் பண்ணுறேன், என் மகளுக்கு ஒரு குழந்தை வேணும். ஜெபம் பண்ணிட்டு இதெல்லாம் முடிந்த பிறகு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனையை சொல்லி அழுதார்கள். நான் ஃபோனில் தான் அவர்களுக்கு ஜெபம் பண்ணேன். 3 மாதம் 4 மாதம் கழித்து மகிழ்ச்சியோடு ஃபோன் பண்ணாங்க. ஐயா, என்னுடைய மகா குழந்தை உண்டாயிருக்காங்க, தொடர்ந்து என் மகளுக்காய் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள், என் மகளுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கண்ணீரோடு அவர்கள் பேசினார்கள். மறுபடியுமாய் அவர்களுக்கு தொலைபேசியில் தான் ஜெபம் பண்ணேன். அவங்க நேரில், அவங்க கடலூர்லேயே இங்கே இருக்கிறாங்க. நான் இன்னும் வரைக்கும் நேரில் பார்த்ததில்லை. நாட்கள் கடந்து சென்றது. சமீபத்தில் அவர்கள் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அழகான ஒரு குழந்தை ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு அவர்கள் சொன்னார்கள். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இவ்வளவு தூரத்தில் ஃபோன் பண்ணுறோம், ஆண்டவர் எப்படி அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். அவர் சமீபத்துக்கு மாத்திரமல்ல, அவர் தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை நீங்கள் உங்கள் வீடுகளிலே தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் இந்த செய்தியை நேரடியாய் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு தேவை, ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டும், இந்த பிரதர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று நீங்கள் நம்பினால், விசுவாசித்தால், நீங்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டால், விசுவாசத்தோடு நம்ம 2 பேர் ஜெபிக்கிறோம், தூர தூர இடங்கள்ல இருந்து ஜெபம் பண்ணாலும் இந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, இந்த வசனம் உயிருள்ள வசனம். ஜெபிக்க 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 ஆண்டவர் உயிருள்ள இந்த வார்த்தைகளை அனுப்பி உங்களை அவர் சுகமாக்குகிறார். எத்தனை பேரை அவர் குணமாக்கி கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. இயேசுநாதர் நேரடியாய் வந்தால் அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவராய் செயலாற்றுவாரோ அதே வல்லமை இந்த வார்த்தைகளுக்கு உண்டு. இன்றைக்கு அவர் நேரடியாய் அவர் இல்லை, ஆனால் அரூபியாய் அவர் இருக்கிறார். இந்த வசனம் கிரியை செய்கிறார்.
எளிய விசுவாசமாய் சில ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, வசனத்தில் கை வைத்து ஜெபிங்கம்பாங்க. அது ஒரு எளிய விசுவாசம். என்றால் இந்த வசனம் உயிருள்ள வசனம், அதில் எந்த குறைவும் இல்லை. ஆக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீங்களும் நானும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வேலை, தேவனுடைய வார்த்தைக்கும் வசனத்திற்கும் முதலாவது நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். ஆவிக்குரிய வாழ்வின் மற்ற எந்த வெளிப்பாட்டையும் விட மிகச் சிறந்தது அவருடைய வசனம். தீர்க்க தரிசனங்களை விட எல்லாம் சிறந்தது அவருடைய வசனம். இன்னைக்கு தீர்க்க தரிசனத்திற்கு மக்கள் கொடுக்கிற மரியாதையிலே பாதியையாவது நீங்கள் வசனத்திற்கு கொடுப்பீர்களானால் நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. இந்த கல்லின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனிதர்களாய் நீங்கள் இருக்க வேண்டுமானால் இந்த வசனத்திற்கு உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள், அர்ப்பணியுங்கள். வசனத்திற்கு கீழ்ப்படி. இது உண்மையான வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் தினந்தோறும் வாசியுங்கள். இந்த வார்த்தை உங்களோடு பேச ஆரம்பிக்கும். இந்த உலகத்தில் நீங்கள் எத்தனையோ பாட புஸ்தகங்கள், கதை புஸ்தகங்கள், பாட புஸ்தகங்கள், வரலாற்று புஸ்தகங்களை படிக்கலாம். எல்லா புத்தகங்களும் செய்தியை உங்களுக்கு கொண்டு வரும். ஆனால் இந்த புத்தகம் உயிரையே உங்களுக்கு கொண்டு வரும். இந்த புத்தகத்துக்கும் உலகத்தில் உள்ள மற்ற எல்லா புத்தகத்துக்குள்ள ஒரே ஒரு வித்தியாசம் அதுதான். மற்ற புத்தகங்களெல்லாம் நமக்கு இன்ஃபர்மேஷனை தரும். இந்த ஒரு புத்தகம் மட்டும்தான் நமக்கு ஜீவனை தருகிற புத்தகம். இந்த வார்த்தைகளை வாசித்து உட்கொண்டால் இது நமக்குள்ளே கிரியை செய்யும். இந்த வசனம் நமக்குள்ளே வளரும். இது நம்மை ஆசீர்வதிக்கும். வசனம் நம்மை ஆசீர்வதிக்கும். எவ்வளவு வயதானாலும், கண் பார்வை குறைந்த நிலைமையிலும் கூட லென்ஸ் வைத்தாவது இந்த வசனத்தை நீங்கள் வாசித்துக் கொண்டே இருங்கள். அல்லது உங்களுக்கு இந்த வசனமே வாசிக்க முடியாத ஒரு வயது என்றால் ஆடியோ bible இருக்கிறது. உங்கள் மொபைல் ஃபோனில் அதை ஆன் பண்ணி உங்கள் வீடுகளிலே இந்த வார்த்தைகளை அப்படியே பரவ விடுங்கள். காதுகளினால் கேட்க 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 வசனம் உங்களுக்குள்ளே உயிர் பெற்று வரும். இயேசு என்ன செய்வாரோ அதை இந்த வசனம் செய்யும். இப்பொழுதும் நீங்கள் எவ்வளவு தூரங்களிலே இருந்தாலும் செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நாம் ஜெபிப்போம். எல்லா பிரச்சனையிலும் இருந்து உங்களுடைய அத்தியாவசியமான பிரச்சனை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார்.
மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிசூட்டி எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் நடத்துகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். வசனத்திற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம், வசனத்திற்கு எங்களை கீழ்ப்படுகிறோம், உம்முடைய வசனத்திற்கு எங்களை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வின் மற்றெந்த காரியங்களையும் விட வசனம் மேன்மையானது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வாயின் வார்த்தைகளோ அந்த எழுத்தோ எழுத்தின் ஒரு உறுப்போ அழிந்து போவதில்லை என்று சொன்னீங்களே. வசனமோ என்றென்றைக்கும் நிற்கிறது என்று பேதுரு சொல்லி இருக்கிறாரே. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தூர இடங்களிலே இருந்தால் கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் என்ற வார்த்தையின்படி இப்பொழுதே ஆண்டவரே செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் அவருடைய சரீர பலவீனங்களிலிருந்து அவர்களை நீர் முற்றிலுமாய் விடுதலை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் ஆண்டவரே அவர்களுக்கு குழந்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனி உம்முடைய பலன், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். இப்பொழுதே அவர்களுடைய ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகள், சரீரத்திலே வியாதியோடு கேன்சரோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லா கேன்சர் வியாதிகள் இப்பொழுது மறைவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். வசனத்தை அனுப்பி இந்த பிள்ளைகளுடைய சரீரத்திலே காணப்படுகிற எல்லா கட்டிகளும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே மறையட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலவீனங்கள் மாறட்டும். எலும்பு தேய்மானங்களிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யும். வயது ஆக ஆக இயல்பாய் வருகிற எல்லா பலவீனங்களிலிருந்து அவர்களை விடுதலை செய்து வாழ வயது போலாக்கும். பிள்ளைகளுடைய தீர்க்காயுசினாலும் தேக ஆரோக்கியத்தினாலும் அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படி வசனங்களை அனுப்பி அவர்களை குணமாக்கும். வசனம் அவர்களை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அவர்களை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த பலவீனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த அற்புதங்களையும் ஆண்டவரே குணமாக தெய்வீக சுகத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தில். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.